deivakadatcham நேயர்களுக்கு அன்பான இனிய வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி புதுச்சேரி வழிகாட்டி ஜோதிடர் திரு சூரத் பாலா அவர்கள் கணித்து தந்த பலன்கள். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பெயர்ச்சி அடைகிறார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி வரை அவர் கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி விரிவாக பார்க்கலாம் அப்படின்னு நம்மை அழைக்கிறார் வழிகாட்டி ஜோதிடர் சூரத் பாலா. மேஷ ராசி மேஷ ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். மேஷ ராசி நண்பர்களே, சனி பகவான் இதுவரை உங்க ராசிக்கு பத்தாவது இடத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார். இனிமே லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராவது இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். உங்கள் ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்னாம் இடத்துல அதிபதியாகிய அவர் பதினொன்னாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்வதால் நடைபெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பதினொன்னாம் இடத்துல அமருகிற சனி பகவான் தன்னுடைய மூன்று ஏழு பத்தாம் பார்வையால உங்க ஜென்ம ராசியையும் அஞ்சாம் இடம்ங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். சனி பகவானுடைய இந்த பயிற்சியால வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வரும் மேஷ ராசி நண்பர்களே. பல வருஷங்களா வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப அந்த வாய்ப்பு கைகூடுவதற்கான தருணம் நெருங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல புதிய தொழில் புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிற நினைச்சிட்டே இருந்தீங்க. அதற்கு உண்டான சூழ்நிலைகளும் இப்ப அமைவதற்கான தருணம் நெருங்கிட்டு இருக்கு. வியாபாரிகள் தங்கள் தொழிலை மேலும் விரிவுபடுத்துவதற்கான காலகட்டமும் இந்த சனிப்பெயர்ச்சி காலம். வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணுமே, சம்பள உயர்வு கிடைக்கணுமே, வேலையில பதவி உயர்வு கிடைக்கணுமே அப்படின்னு இருக்கிற அந்த அலுவலகத்தில் பணி செய்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வு கண்டிப்பாக உண்டு, பதவி உயர்வு உண்டு. அதே போல் புதிதாக வேலை தேடினீங்கன்னா நல்ல இடத்துல நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்க உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதி குழந்தை பாக்கியம் உண்டாகிற இந்த தருணம் இது. திருமண வயசுல உள்ள மேஷ ராசி, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் கைகூடும், மங்கள காரியங்கள் தடையின்றி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சியாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. லாபாதிபதி ஆட்சி பெற்று லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால மிகச்சிறப்பான லாபங்கள்ல தொழிலில் கிடைக்க பெறுவீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு. மங்கள காரியங்கள் வீட்டில் நடக்க வேண்டியது தடையெல்லாம் விலகி நடக்க ஆரம்பிக்கும். சொந்த வீடு கட்டுகிற யோகம் கூட சிலருக்கு உண்டாகும். புதிய வண்டிகள், வாகனங்கள் அது மாதிரி வாங்குற நிலைகளும் அது மாதிரியான வளர்ச்சியும் ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை நிறையவே நடக்கும். ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதற்கு உண்டான யோகமும் இங்கே காத்திருக்கு.
ஆகாறு அளவிட்டு தாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடைங்கிற திருக்குறளின்படி நடந்துக்கிட்டா அனைத்து விதமான நன்மைகளும் வாழ்க்கையில நடக்கும். இந்த திருக்குறளுடைய விளக்கம், ஒருத்தருக்கு வருமானம் வரக்கூடிய அளவானது எவ்வளவு பெருசாக இருந்தாலும் அதனால எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதே போல செலவு செய்யக்கூடிய அளவானது அந்த வருமானத்தை விடவும் அளவுக்கு அதிகமாக இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. அதனால வரவுக்கு மீறிய செலவு இல்லாமல் வரவில் சிக்கனம் கடைபிடித்து சேமிப்பை உண்டாக்கிக்கிட்டா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு லாபகரமானதாக அமையும். மேஷ ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் உள் மனசனுடைய ஆசைகள் அனைத்தும் படிப்படியாக நிறைவேறக்கூடிய தருணம் இது. கடந்த ஒரு வருஷமா ஜென்ம குருவோட ஆதிக்கத்தில் இருந்த நீங்க பல்வேறு வகையில மன அழுத்தத்துக்கு ஆளாகியிருப்பீங்க. இனிமே குருவின் பெயர்ச்சியும் சனியின் லாபஸ்தான அமர்வும் மிக மிக சாதகமா இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணருங்க. திருமண வயசுல உள்ள பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய தருணம். மேல் படிப்புக்காக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சில பெண்களுக்கு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் நடக்கும். குடும்பத்தில் எப்போதும் ஒரு மகிழ்ச்சியான சூழல் அமையும். பணிபுரியும் இடத்துல உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய தருணம் இது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மேஷராசி நண்பர்களே, சொந்த தொழிலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிற மேஷராசிக்காரங்க தங்களது நிறுவனத்தை மேலும் விரிவுபடுத்துவீங்க. புதிய புதிய வேலை ஆட்களை நியமிப்பீங்க. சில வியாபார யுக்திகளை புதிதாக செயல்படுத்தி அதில் வெற்றியும் பெறுவீர்கள். தொழிலில் எதிர்பார்த்த அளவு நல்ல லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் ஆறு பனிரெண்டாம் இடங்களில் சஞ்சாரம் செய்யறதால புதிய தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்தும் கூட போடுவீங்க. ஒரு சிலருக்கு கூட்டு தொழில் மூலம் எதிர்பாராத அளவுக்கு அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு. கலைத்துறையினர், மேஷ ராசியைச் சேர்ந்த கலைத்துறையினருக்கு ஒரு சிறப்பான காலம்னு தான் சொல்லணும். புதிய நிகழ்ச்சிகளில் பங்கு பெறக்கூடிய புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய தருணமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீண்ட காலமாக காத்துட்டு இருக்கிற பெரிய நிறுவனங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு வரும். சின்ன சின்ன வாய்ப்புகளாக இருந்தாலும் அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு அதில் பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் அடைவீர்கள். அரசியல்வாதிகள், மேஷ ராசியைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் அரசியலில் ஈடுபட்டு அதில் உங்களுடைய திறமையாலையும் உங்களுடைய கடும் உழைப்பினாலையும் படிப்படியாக உயரக்கூடிய தருணம் இப்போ நெருங்கியிருக்கு. மதிப்பு கூடும், மரியாதை பெருகும், புதிய பொறுப்புகள் கூட உங்களுக்கு வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. மக்கள்கிட்ட உங்களுக்கு ஒரு இருந்த அவப்பெயர்லாம் நீங்கக்கூடிய தருணம் இதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை தேடி வரக்கூடிய மக்களோட அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். கட்சியில் உங்கள் வார்த்தைக்கு ஒரு மதிப்பு கூட தொடங்கும். புதிய பதவிகளில் உட்காருவீங்க. தொண்டர்களுடைய ஆதரவு அதிகரிக்கிற தருணம் இது. மாணவர்கள், மாணவர்களை பொறுத்தவரை இந்த முறை சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மிக மிக சிறப்பானதாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். படிப்புல கவனம் ரொம்ப அதிகரிக்கும். வெற்றி மேல வெற்றியை பெறுவீர்கள். ஆசிரியர்கள்கிட்ட நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய வகையில் நடந்துக்குவீங்க. தாய் தந்தைக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்களை கொடுப்பீங்க, மரியாதையை ஏற்படுத்தி தருவீங்க, மனம் மகிழச் செய்வீங்க. வெளிநாடு சென்று படிக்கிற வாய்ப்புகள் கூட ஒரு சில மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடும். மேல் படிப்பு இங்கே தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதற்கான மேல் படிப்பு எங்கே படிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த இடமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அமைவார்கள். அவர்கள் மூலமாக நல்ல வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். போட்டிகளில் பங்கேற்று வெற்றியையும் பெறுவீர்கள். கல்வியில் மிக மிக நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலம் தான் இந்த சனிப்பெயர்ச்சி காலம். மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தாக்கா, துன்பம் அனைத்தையும் நீக்குகிற நாகை மாவட்டத்தில் இருக்கிற சிக்கல், நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சிங்கல் சிக்கல் சிங்காரவேலனை ஒரு முறை குடும்ப சகிதமாக சென்று வழிபடுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க. முருகன் உங்கள் மனதை மகிழச் செய்வார், அருளுவார், உங்களுக்கு ஞானத்தை தருவார், யோகத்தை தருவார், காரிய தடைகளை நீக்குவார். முக்கியமாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த ஆடைகள், உணவுப் பொருட்கள், போர்வை அப்படின்னு தானம் தருவது உங்களுக்கு இருக்கிற தடைகளை எல்லாம் நீக்கி உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறது உறுதி. வணக்கம் மேஷராசி அன்பர்களே.